மேஷராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக போகிறதே, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, என் காடே இல்லையா என்று தினம் தினம் தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான சோதனைகளையும் சிரமங்களையும் அதிகமாக சந்தித்து வரக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க வித்யாகாரகரான புதன். தைரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தின் அதிபதியாகவும் ஆறாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் இந்த வேளையில் மூன்றாம் இடமான தைரிய ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது அங்கு மிகவும் வலிமை வாய்ந்த முழு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குருவுடன் இணைந்து வலம் வருகிறார். எனவேதான் வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் இந்த வேளையில் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது என்று வேதனைப்படக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அதில் நல்ல மாற்றம் கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக புதனின் ஆட்சி பலம் உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் அறிவு, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என பல்வேறு வகையான ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. புதன் ஆட்சி பலம் பெறுவதால் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் இருக்க இருக்க நிலைமை மோசமாக செல்கிறது என்று சொன்னவர்கள் உறுதியாகவே நம்பிக்கையுடன் இருங்க. நல்ல மாறுதல் உங்களை தேடி வரப்போகிறது என்பதை வித்யாகாரகரான புதன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது அவர் இந்த வேளையில் தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் குரு பகவானுடன் இணைந்திருப்பதால் தொட்டகாரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்துல குருவுடன் இணைந்து குரு புத யோகத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குரு பகவானுடன் எந்த கிரகநிலை இணைந்தாலும் அதன் மூலமாக நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதிலும் ஆட்சி பலம் பெறக்கூடிய புதன் இணைவது மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தும். பலர் தங்களுடைய வாழ்வில் நீங்கள் எவ்வளவுதான் நல்ல விஷயங்கள் சொன்னாலும் அது நடக்கவே மாட்டேங்கிறது. ஆனால் நீங்கள் சொல்கின்ற கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் இருக்கும் போது இது போன்ற சிரமங்கள் வரும் என்று சொன்னால் அவை அப்படியே நடக்கிறது. நல்ல விஷயம் மட்டும் ஏன் நடக்க மாட்டேங்கிறது என்று பலர் ஆதங்கப்படுகிறீர்கள். நிச்சயமாக நல்ல விஷயம் நடக்கும் என்பதை முதலில் நம்புங்க, அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. நிச்சயமாக புதன் உள்ளிட்ட பல கிரகநிலைகள் இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. ஏனென்றால் குருவுடன் இணைந்திருக்கிறார். இந்த வேளையில் ராகு மற்றும் சனி இணைந்து லாபஸ்தானத்தையும், மோட்சக்காரகரான கேது ஐந்தாம் இடத்தையும், ராசியின் அதிபதியான செவ்வாயும் ஐந்தாம் இடத்தை வலு சேர்க்க போகிறார். மற்ற கிரகநிலைகளும் பெரும்பாலும் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உறுதியாக நாளுக்கு நாள் நிலைமை மோசமாக செல்கிறது என்று வேதனைப்படக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நல்ல மாறுதல் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் நிறைவாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடும். ஏனென்றால் வித்யாகாரகரான புதனும் இயற்கை சுபகிரகமாக பார்க்கிறார். எனவேதான் இந்த வேளையில் சுபகிரகமான குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பதோடு நெருக்கடிகள் சிரமங்களை தகர்த்தெறியப்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இல்லத்தில் திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட மகிழ்ச்சி நிறைந்த இனிமையான பல சுப நிகழ்வுகள் கைகூடும். புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் உறுதியாக வெற்றி கிட்டுங்க. சொத்துக்களை விற்ற காசை கொண்டு புதிய முதலீடு அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. கடன் சார்ந்த நெருக்கடிகளை விளக்குவதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது. இந்த தருணத்துல சகோதரர்களுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குங்க. நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக வித்யாகாரகரான புதன் பார்க்கப்படுகிறார். அவர் குருவுடன் இணைந்து வலம் வருவதால் இந்த வேளையில் நிச்சயமாக உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை விலகும். சொந்தமாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி கிட்டும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்கிறாருங்க. முதன்மை வாய்ப்பையும் நல்ல சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. வித்யா கரகரான புதன் உணர்ச்சி வசப்படுதலை தவிர்ப்பதன் மூலம் பல நெருக்கடிகள் தங்களுடைய வாழ்வில் விலகும். அது மட்டுமல்லாது சிறு முயற்சியிலே வெற்றி வாய்ப்பு கிட்டுவதற்கான சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் சனி ராகு இணைந்திருக்கும் போது அவர்களின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிரந்தர வேலை வாய்ப்பிற்காக தற்காலிக பணியிலிருந்து நிரந்தர வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே முழுமையாக ஏழரை சனி துவங்குவதற்கு முன் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அலைச்சல் சிரமம் பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் சக பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறவர்களின் சூழ்ச்சி அனைத்தையும் முறியடித்து மிக சிறப்பான வளர்ச்சியை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாக தகர்த்தெறிவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எளிதில் உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தம் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி சற்று சாதகமாக கைகூடும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைப்பதால் இந்த வேளையில் நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை. லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் உண்டு. தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடும் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த தருணத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆனால் முன்கூட்டியே ஒப்பந்தங்களை சரியான முறையில் மேற்கொள்வது நல்லதாக அமையும். எதிர்கால நலனில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை விலக்கிவிடும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். மத்திய மாநில அரசின் சலுகை எதிர்பார்த்தபடி இந்த தருணத்தில் வந்து சேரும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் தைரியமாகவும் துணிச்சலாகவும் முடிவெடுத்து பல்வேறு வகையான முதலீடுகளை சரியான முறையில் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் உறுதியாகவே கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான புதிய யூகங்களை மேற்கொள்வதால் சிரமம், தொல்லை, அலைச்சல், மறைமுகமாக சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள் என எதுவாக இருந்தாலும் அவை முற்றிலுமாக விலகும். மிகப்பெரிய அளவில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயம் மற்றும் விளையாட்டு சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் உறுதியாகவே உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் முன்னேற்றம் கிடைக்கும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலங்கள் வாங்குதல் உட்பட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உண்டு. கடன் சார்ந்த தொல்லையில் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகையும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. வித்யா கரகரான புதன் கல்விக்கு அதிபதியாக பார்க்கப்படுகிறார். எனவே மாணவர்களின் உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் கல்வி சார்ந்த சூழல் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சற்று சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் உறுதியாகவே அமைய போகிறது. சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதன் மூலம் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது என்று சொல்லக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாக உண்டு. ஏற்கனவே முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கும் நிச்சயம் வளர்ச்சி கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பெருமாளின் சாராம்சத்தை கொண்ட புதனின் அருள் கிடைக்கும். பெருமாளின் அருளும் நிறைவாக கிடைப்பதால் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிலைமை மோசமாக இருந்த சூழலில் மாற்றத்தை சந்திப்பதோடு முன்னேற்றம் நிறைவாக மேசராசிக்காரர்களை தேடி உறுதியாக வரும்.